தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 72 மணி நேரம் கழிச்சு ஒருத்தருக்கு சோகம் அப்படியே முட்டிக்கிட்டு இருந்தது வெளிவந்திருக்கு. அதுக்கு 72 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த 72 மணி நேரம் கழிச்சும் எதற்காக இந்த தற்குறி கூட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற விஜய் எதற்காக இந்த காணொலி போட்டிருக்கிறார் அப்படின்னா, ஒரு விஷயம், பல சமூக வலைதளங்கள், பல தலைவர்களுடைய அழுத்தம், யார் இதை பத்தி பேசினாலும் எல்லாரும் ஒத்த கருத்தா சொன்ன விஷயம், அவர் கரூரை விட்டு போயிருக்க கூடாது, இல்ல குறைந்தபட்சமா திருச்சியை விட்டாவது போயிருக்க கூடாது. ஒண்ணு, குறைந்தபட்சமா ஒரு காணொலியவாது வெளியிட்டுக்கணும். நம்மளே வந்து முத்தமிழ் முரசுலையுமே சொல்லியிருந்தோம், ஐயா சாமி நீ பத்திரிகையாளரெல்லாம் சந்திக்க வேணாம், அந்த அளவுக்கு உனக்கு தில்லெல்லாம் கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சே, நீ பத்திரிகையாளரை சந்திக்க வேணாம், நீ உன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து யாரோ ஒரு கேமராமேனை கூப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்து அதை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு நம்மளே கூட சொல்லியிருந்தோம். இந்த கருத்து பல தலைவர்கள், பல அரசியல் விமர்சகர்கள், ஏன் சாதாரண மக்கள் கூட இதை பேசினா. அதுக்கு பிறகு இந்த அழுத்தத்தின் காரணமாக தான் நேற்று அந்த காணொலி வெளியே வந்திருக்கு. ஏங்க, ஒரு 40 பேர் செத்துமே இவ்வளவு பேர் சேர்ந்துதான் கேட்டுதான் அந்த காணொலி பதிவே வரும்னா, இப்ப 400 பேர் செத்தாலும் இப்படிதான் இருப்பான் போலயே. இது ஒரு விஷயங்க. இன்னொரு விஷயம், எதுக்காக இந்த காணொலி வந்திருக்குதுன்னா, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவும், மீண்டும் வந்து இதை விட்டுறக்கூடாது, இதுல இந்த அரசியல நம்ம வந்து இன்னும் விளையாட்டு காட்டணுங்கிறதுக்காக தன்னோட இருக்கிற ரசிகர்கள் பயந்து இருந்து ஓடிடக்கூடாது, அப்ப இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தணுங்கிற மாதிரி முதலமைச்சரை எல்லாம் தொட்டு பேசி அந்த சினிமா வசனங்கள் எல்லாம் பேசி ஒரு வீடியோ. இதுதாங்க, இதுதான் இந்த ரெண்டு காரணம் தான் அவர் வீடியோ பதிவிடுறதுக்கான காரணம். நீங்க நல்லா பாருங்க, பொத்தாம் பொதுவா பாத்துறாதீங்க அந்த வீடியோவை, நீங்க நல்லா கூர்ந்து கவனிங்க. ஒரு 41 பேர் நமக்காக செத்து போயிருக்காங்க. அதுலயும் குறிப்பா 9 பேர் குழந்தைகள் செத்து போயிருக்குது. அந்த சோகத்துல இருந்து பேசக்கூடிய பேச்சா இது? அந்த முகத்தை பாருங்க, அவருடைய உடல் மொழியை பாருங்க, அவர் வாயிலிருந்து வர்ற வசனத்தை பாருங்க. இதையெல்லாம் நீங்க பொத்தாம் பொதுவா பார்க்காம ரொம்ப அரசியல் கூர்மையோடு நீங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய நாடகம்ங்கிறது மட்டும் உங்களுக்கு தெரியும். நான் கேட்கிறேங்க, ஒரு வீட்டில் ஒருத்தர் இறப்பே வந்து குறைந்த ஒரு 3-4 நாளைக்கு அந்த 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 சோகம் வந்து மனசுல நிற்கும். உனக்காக வந்தவன் 41 பேர் செத்துருக்கான். அப்போ உனக்கு எவ்வளவு வலிச்சிருந்திருக்கும், எவ்வளவு நீ சொல்றியே எனக்கு என்னால் வந்து என் வாழ்க்கையிலே வந்து நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படிங்கிறியே. நான் கேட்குறேன், ஒருத்தருடைய மன வலி, ஒருத்தருடைய சோகம் அப்படிங்கிறது முதல்ல எங்கே தெரியுமா தெரியும்? அந்த கண்ணு வந்து லேசாக சிகப்பாகுங்க முதல்ல. அந்த மன அழுத்தம், அந்த கவலை, அந்த சோகத்தினுடைய வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி கண்ணு முதல்ல சிகப்பாகும். அதுக்கப்புறம் அதுல இருந்து கண்ணீர் வரும். இதுதாங்க மனித இயல்பு, இதுதாங்க இயற்கை. நீங்க பார்த்த முகமும் விஜயோடைய முகமும் நான் சொல்ற இந்த முகமும் சரியானதா இருக்குதா?
அவருடைய கண்கள் எவ்வளவு பளீர்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்க. ஒரு சின்ன ஒரு நான் கேட்கிறேன், சரி விடுங்க, கண்ணு செவக்கலைங்க. இந்த விஷயத்தை 72 மணி நேரம் கழிச்சு பேசுறேன்ல, உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர். எவ்வளவு பெரிய இரக்கமற்றவனாக இருந்தா கூட இந்த மாதிரி பாதிப்புகள்ல இருக்கிற ஒருத்தனுக்குங்க அவன் எவ்வளவுதான் அடக்குனாலும் வந்துருங்க கண்ணீர். வரலையே, வரலையே உனக்கு. ஏன்னா இது உனக்கு சாதாரணம், ரொம்ப சாதாரணம் உனக்கு. ஏன்னா 30 ஆண்டுகளா உனக்கு இந்த வழியெல்லாம் தெரியல. 30 வருஷமா புகழுடைய உச்சியில, மிகப்பெரிய மகிழ்ச்சியினுடைய உச்சத்துல, நினைச்சது நினைச்ச நேரம் கேட்டவனே கிடைக்கும், அப்படி வளர்ந்துட்டீங்க. உங்களுக்கு எப்படிங்க இந்த கண்ணீருடைய அருமையெல்லாம் தெரியும்? இத்தனை உயிர்களுடைய அருமையெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? அப்படியே நீங்க மெல்லிசா பேசிட்டா, அப்படியே மெல்லிசா பேசிட்டா நீங்க ரொம்ப அப்படியே சோகமா இருக்கீங்க, நாங்க புரிஞ்சுக்குவோமா? ஏன் எப்பயும் வெள்ளை சட்டையில தானே வருவீங்க, அது என்ன தொலை தொலைன்னு போட்டு ஒரு கருப்பு சட்டை அப்படியே அந்த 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 இதுல காட்டுறீங்க. அப்படியே என்ன வெளித்தோற்றத்துல வந்து உங்க சோகத்தை, உங்க சோகம் உங்க கண்ணுல தெரியுது, நீங்க எவ்வளவு சோகமா இருக்கீங்கன்னு உங்க வார்த்தையில தெரியுது உங்க சோகம் எவ்வளவு பெருசா இருக்குன்னு. நீங்க ரெண்டா பிரிச்சுக்கிட்டீங்க. இதை எடுத்தோடனே நீங்க வந்து சிஎம் சார் என்னைய பழி வாங்குறதா இருந்தா அப்படிலாம் நீங்க பேசியிருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு அனுதாபத்தை சொல்லிட்டு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு தான் நீங்க பேச வர முடியுங்கிற கட்டாயங்கிறதுனால நீங்க அந்த ஆறுதலை பேசியிருக்கீங்க. உங்க ஆறுதல்ல உண்மைத்தன்மை 100% இல்லை. நீங்க எந்த உளவியல் சார்ந்த மருத்துவர்கள், உளவியல் சார்ந்த ஆராய்ச்சிகள் அவங்களெல்லாம் கூட நீங்க இந்த வீடியோ பார்த்து எங்க அவங்க கிட்ட ஒரு மதிப்பீடு வாங்குங்க பார்ப்போம். உண்மையாகவே நீங்கள் அதுல பாதிக்கப்பட்டிருந்தா உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்திருக்கும். என்ன வார்த்தை தெரியுமா? 41 பேர் இறந்தது எனக்கு கணக்கிறது, என் வாழ்க்கையில மறக்க முடியாது, அவ்வளோ பெரிய என்னை வந்து அந்த அந்த காட்சிகள் வந்து அந்த செய்திகள் வந்து என்னை நிலைகுலைய வச்சிருச்சு. இருந்தாலும் அதுலயும் அந்த 9 குழந்தைகளுடைய இறப்பை என்னால தாங்கிக்கவே முடியுங்கிற வார்த்தை எவனுக்கா இருந்தாலும் வந்திருக்குங்க, எவனுக்கா இருந்தாலும் வந்திருக்கும். அந்த குழந்தைகளை குறித்து நீங்க ஒரு வார்த்தை கூட பேசலையே. உண்மையான சோகம், உண்மையாகவே நீங்க இந்த விஷயத்துல நீங்க மன உடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த குழந்தைகள் குறித்து இனிமேல் பேசுவீங்க. ஏன்னா இப்ப எல்லா பேரும் சொன்னதுக்கு அப்புறம் தானே வீடியோ விட்டுருக்கீங்க, இனிமேல் பேசுவீங்க. அந்த 9 குழந்தைகள் என்னையா பாவம் பண்ணுச்சு? 9 குழந்தைக்காகவாது அந்த குழந்தைகளை குறிப்பிட்டாவது பேசியிருந்தனா அந்த பெத்தவங்க வயிற்றுல கொஞ்சமாவது குளிர்ந்துருக்குமேயா. ஐயா தளபதியுடைய வாயிலிருந்து இவ்வளவு பெரிய வார்த்தை வந்துருச்சு ஆகா அப்படின்னு நினைக்கக்கூடிய முட்டாப்பையில தானே இருக்கான். உன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துட்டால போதுமே, மனசு குளிர்ந்து வயிறு குளிர்ந்து போயிடுவானே.
ஒரு 27 வயசு இருக்கு ஒரு பிள்ளை, அநேகமா அந்த பிள்ளைக்கு முத பிள்ளையா இருக்கும் தான் நினைக்கிறேன் நான். அந்த குழந்தையை பறி கொடுத்துட்டு, நான் சொல்றது சம்பவம் நடந்த அன்னைக்கு சனிக்கிழமை, பறி கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்துல அதே மருத்துவமனையில நின்று தளபதி பாவம், தளபதி என்ன செய்வார் இதுக்கு, தளபதி எந்த தப்பும் கிடையாது தளபதி மேல. யோ உன்னை இன்னும் எவ்வளவு நம்பியிருக்கான் பாரு, எவ்வளவு உன்னை நம்புறான் பாரு, இன்னும் I stand with விஜய்ங்கிறான் பாரு. ஆனா நீ அவன் கூட நிக்கல, ஓடி வந்துட்ட. ஆனா அதுக்கு காரணம் சொல்ற, இல்ல அது வந்து நான் இருந்திருந்தா வேற ஏதோ இப்ப தானே நடந்துருச்சு, அதுக்காக இனிமேல் நீ அரசியலுக்கே வராம போயிருவியா? சரி அப்படி சொல்லிடு, ஒத்துக்குவோம் ஒத்துக்குவோம். இனிமேல் நான் திரும்பவும் பொதுக்கூட்டம் நடத்தி நான் திரும்பவும் ரோட் ஷோ நடத்தினா இதே மாதிரி நடந்துரும்னு நினைச்சுதான் இனிமேல் நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு பேசி பார்ப்போம். அந்த வாய் வரல, என்னையா நடந்துரும்? 40 பேர் செத்துட்டான், 41 பேர் செத்துட்டான். நீ அந்த மருத்துவமனைக்கு போறதுனால என்னையா நடந்துரும்? கொன்றுவானா உன்னைய? உன்னை கொன்றுவாங்களா? நீ என்ன சொல்ல வர்ற? என் ரசிகர்கள்லாம் அங்க திரும்ப வந்து சூழ்ந்துருவாங்க, மொச்சிருவாங்க, அங்கேயும் பல சம்பவம் நடந்துரும் அப்படிதானே சொல்ல வர்ற? ஒருத்தன் வரமாட்டான். ஏன் தெரியுமா? எவனும் வரல, ஓடிட்டான். பூரா பேர் ஓடிட்டான். புசியானதுல இருந்து ஆதவர்ஜுனால இருந்து உன் மதியழகன்ல இருந்து எல்லா பேரும் தொண்டர் எல்லாமே ஓடிட்டான். அப்புறம் என்ன உனக்கு? ஒண்ணு இல்லையே. நீ வந்தனா உன்னை அன்னைக்கு பார்க்க கூட எவனும் வந்திருக்க மாட்டான். தெரிச்சு ஓடிட்டான் எல்லாரும் செத்த உடனே. நான் கேட்கிறேன் விஜய், உன்கிட்ட ஒரு கேள்வி. நாம் தமிழர் கட்சிக்காரன் இந்த 41 பேருடைய படத்தை வச்சு அஞ்சலி செலுத்துறான். தேனியில செலுத்திருக்கான், மதுரை சோழவந்தில செலுத்திருக்கான், எல்லாம் பல இடங்கள்ல செலுத்திருக்காங்க. உன் கட்சிக்காரன் இப்ப வரைக்கும் இந்த 41 பேர் படத்தை போட்டு, இல்ல ஒண்ணுமே வேணாம், மொட்டையா நிப்பாட்டி விட ஒரு மாலையை போட்டு, இந்த குழந்தைகளுக்கு மட்டுமாவது ஒரு மாலையை போட்டு, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இடத்துல நீ எல்லாம் கட்சி நடத்துற, நீ எல்லாம் அரசியல், உன் லட்சணம் தெரியுது பாரு. உனக்கு அந்த தகுதி இல்லைங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்க, மறுபடி மறுபடி நிரூபிக்கிற. காரணம் சொல்லக்கூடாதியா? நீ பேசுற வீடியோவை மியூட் பண்ணிட்டுலாம் பார்த்தோம்னு வச்சுக்க, நீ எவ்வளவு எவ்வளவு அருமையா நடிக்கிறீங்கிறது அதுலயே தெரியுது. நீ பேசுற வசனத்தை கேட்காம அப்படியே பார்த்தோம்னு வச்சுக்க, ஏன்னா உன் மூஞ்சில அவ்வளவு சோகம் இருக்குது, எங்களுக்கு தெரியுது பாரு, அந்த அளவுக்கு இருக்குது. நான் போனா அது நடந்துரும் இது நடந்துரும், அதுக்காக நான் ஓடி போய் படுத்துக்கிட்டேன். ஏன் திருச்சியில இருந்திருக்க வேண்டியதானே? திருச்சியில இருந்திருக்க வேண்டியதானே? வர்றதுக்கு முயற்சியாவது பண்ணிருக்க வேண்டியதானே? அப்ப அந்த காவல்துறை தடுத்து இருப்பாங்கல்ல, அப்பயாவது நீ அதையாவது சொல்லியிருக்கலாம்னா. அது நீ உனக்கு நோக்கம் என்ன தெரியுமா? உன் வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சிடணும். எப்பயும் 6 மணிக்குன்னு அடைஞ்சிருவேன், அன்னைக்கு 8:30 8:45 9 மணிக்கு போய் அடைஞ்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். அதுவும் பல பேர் பேசி 6 மணிக்கு மேல வெளியே வர மாட்டான், 6 மணிக்கு மேல வீட்டுக்கு போயிருவான் அப்படின்னு சொன்னதுனால அந்த 8 மணி 8:30 மணி 8:45 வரைக்கும் இருக்கிறது. ஒரு நாய்க்குட்டி செத்து போயிடுச்சுன்னா சாலையில அவ்வளவு வண்டி போயிட்டு இருந்தாலும் இன்னொரு நாய் எந்தெந்த நாயால் நிற்கிறதோ கூட நிற்குமியா?
நாமளும் அடிபட்டு செத்துருமே, அங்கிட்டு இங்கிட்டு கார் எல்லாம் போகும். இருந்தாலும் ஒரு நாய் நடு சாலையில செத்துருச்சுன்னா கூட நிக்குமே அந்த நாய். ஏ ஒரு காக்கா செத்தா எத்தனை காக்காயா கூட நிக்குது? கா கான்னு கத்திக்கிட்டு எவ்வளவு காக்கா நிக்குது? கேவலம் ஒரு காக்கா நாயோட கேவலமா போயிட்டேல. உனக்கெல்லாம் அந்த நாட்டை ஆளணும்னு ஆசை இன்னும் இருக்கு பாரு, கண்டினியூ பண்ணுவேன்ற வா, நீ கண்டினியூ பண்ணு, அவசியம் நீ பண்ணணும். 5 இடங்கள் இது நடக்கல, இங்கதான் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு இக்கனா வைக்கிற. 5 இடங்கள்ல நான் சரியா பண்ணிக்கிட்டு இருந்தேன், இங்கதான் வந்து அது வந்து சரியா வந்து அது நடக்கல, இப்படி ஆகி போயிடுச்சு அப்படிங்கிறையே. நான் கேட்கிறேன், விக்கிரவாண்டியில 5, மதுரையில 3, இந்த செத்தவனுக்கு யார் காரணம்? இவன் பேரை சொல்லியாவது என்னைக்காவது நீ வந்து ஒரு கண்ணீர் வணக்கத்தை செலுத்திருப்பியா? ஓ மாநாடுகள்ல அடுத்த கூட்டங்கள்ல இல்லைன்னா ஒரு 5 பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு மாலையை போட்டுக்கிட்டு இருக்கேன் உன் பனையூருக்குள்ள, அதுக்குள்ளையாவது இந்த ஏற்கனவே செத்த அந்த 8 பேருக்கு ஒரு மாலையை போட்டு ஒரு மரியாதை செலுத்திருப்பியா நீ? இன்னைக்கு இந்த 41 பேருக்கு 20 லட்ச ரூபா தரங்கிறியே, அந்த 8 பேருக்கு ஒத்த பைசா கொடுத்திருப்பியா நீ? அப்ப என்ன, அரசு அறிவிச்சிருச்சு 10 லட்சம்னு, அதை விட குறைவா நம்ம பண்ணிட முடியாது, அப்ப 20ன்னு தூக்கி போடுற அந்த 8 பேரு ஏற்கனவே செத்து போயிருக்கான 8 பேரு, அவனுக்கு நீ எங்க பேசியிருக்கணும்? அதை விட்டுட்டு ராகுல் காந்தி கிட்ட பேசுற. ராகுல் காந்தி இதை விட பிணவாட முடிச்சவன், ஏற்கனவே தமிழர்கள்னா 2 லட்சம் பேரை கொன்னவன். அவர்கிட்ட போய் இவர் வந்து இந்த 41 பேர் செத்து சொன்னே அவர் பாவம் அப்படியே அழுது புலம்பி தவிச்சு அப்படியே ஓடி வந்துருவாரு பாரு. தான் தப்பிக்கிறதுக்கு எங்கெல்லாம் பாரு, அங்கிட்டு பேசுறான், இங்கிட்டு பிஜேபி கிட்ட பேசுறான். கொஞ்ச நாளைக்கு முன்னால பார்த்தேன், உங்க அப்பா எஸ்ஏ சந்திரசேகர் ஒரு காணொலி விட்டுருந்தாரு மதுரையுடைய மாநாட்டுக்கு பிறகு. இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா வருமான்னு கேட்கிறாங்க. கண்டிப்பாக ஓட்டா வரும், விஜய் ஒரு நாள் இந்த நாட்டை ஆளுவார். எங்க அவர் இப்ப? எங்க அவர் இப்ப? இப்ப வந்து பேச சொல்லு, இதுக்கு காரணம் என்னன்னு பேச சொல்லு. யாரும் பேச மாட்டேங்கிறியா? புஸ்ஸி ஆனந்த் பேசல, ஆதவ் அர்ஜுனா பேசல, ஓடுறியா எல்லா பேரும். தலைவன்ல இருந்து கடைநிலை தொண்டன் வரைக்கும் தலை வரைக்கும் ஓடிட்டீங்களேயா. உங்களுக்கு இதுக்கு வசனம், உங்களுக்கு இதுக்கு வசனம். சிஎம் சார் பழி வாங்கணும்னா என்னைய வாங்குங்க சார், நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லைன்னா வீட்டில் இருப்பேன். ஆமாம், மற்றவங்களாம் ரோட்டில் தெரிவேன். இதெல்லாம் வந்து சினிமாவில் பேசுங்க, சினிமாவில் பேச வேண்டிய டயலாக் இதெல்லாம். எல்லா பேரும் எவ்வளவு நாகரிகமாக நடந்துக்கிட்டாங்க. சரி, நடந்துருச்சு. எந்த தலைவர்களும் வந்து தன்னுடைய தொண்டன் இறக்கிறத விரும்ப மாட்டாங்க. ஏதோ நடந்துருச்சு, அது என்னன்னு ஆய்வு செய்வோம்.
அங்கிட்ட அண்ணன் சீமான் நம்மளை போலவே, நம்மளை விட அவர் இன்னும் சொல்ல போனா நம்மளை விட அதிகமான அவர் மனச்சோர்வுல இருப்பார். இவ்வளவு பேர் இறந்த செய்தி கேட்டு எல்லா பேரும் எவ்வளவு பக்குவமா பேசுறாங்க. நீ வந்துகிட்டு சிஎம் சார், பழிவாங்க சார், வச்சிருங்க சார், வீட்டுக்கு வாங்க சார், ஆபீஸ்க்கு வாங்க சார், டயலாக் என்ன? நீ இப்படி டயலாக் விட்டுக்கிட்டு இருக்க. ஓ வழக்கறிஞர் போய் கோர்ட்ல போய் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? இந்த 41 பேரும் எங்களை பார்க்க தான் வந்தாங்க, தவெக தொண்டர்கள்னு யாருங்க சொன்னா? எங்கேயோ வந்திருப்ப போன வேணா செத்த வேணாம் வந்து மருத்துவமனையில் ஏற்கனவே செத்த வேணாம் இந்த கணக்குல சேர்க்கிறீங்க, எந்த ஆதாரம் இல்லைங்க, எங்க கூட்டத்துல வந்து செத்தாங்கன்னு அப்படின்னு வழக்கறிஞர் யாரு? விஜயோட வழக்கறிஞர் நீதிமன்றத்துல. டேய், இதை விட கேவலம் என்னடா வேணும்? I stand with Vijay இப்பயும் போடுறீங்களடா, இதை விட கேவலம் என்னடா வேணும் உங்களுக்கு? டேய், உயிரே கொடுத்தவன கூட அவன் யாரும் இல்லைன்னு போயிட்டான்டா. இவங்க எல்லாம் என்னதான் பார்க்க வந்தான் யார் யார் சொன்னது, நிரூபிச்சாங்களா அப்படின்னு கேட்கிறான். டேய் டேய் ஏன்டா இவ்வளவு தற்குறியிலே கேடுகட்ட தற்குறியா இருக்கீங்களடா. பசி, தாகம், சோர்வு, சிறுநீர் கழிக்காத ஒரு உவாதையில சிக்கிக்கிட்டு அந்த கூட்டத்துல நிக்கிறானே, ஏற்கனவே அதுக்குள்ள ஆள் கூட போக முடியாத நெருக்கத்துல நிக்கிறானே, உள்ளுக்குள்ள அந்த பஸ்ஸை விடுறியே உன் பஸ்ஸை. டேய் அறிவு இருக்காடா உனக்குலாம்? உன் பஸ் அகலத்துக்கு நீ உள்ள அந்த கேப்ல உள்ள நீ திணிறனா அந்த கூட்டம் எங்கடா போய் தள்ளும்? கைது பண்ணிடுவாங்க, மதியழகனை கைது பண்ணிட்டாங்க, அடுத்து உள்ளவங்க எல்லாம் கைது பண்ணிட்டாங்கன்னு உனக்கு மிகப்பெரிய அச்சம். அடுத்து நம்மளை தான் நோக்கி வரப்போறாங்கன்னு டபக்குன்னு ஒரு காணொலியை வெளியிட்டுக்கிட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுவேன், நான் பாருங்க இன்னும் பயங்கரமா என்னன்னா அந்த இருக்கிறவங்களெல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்கு, இவரை யாரும் தொற்றாம இருந்துக்கிறதுக்கு, இதுக்கு மேலையும் இதுக்கு நான் சொல்றேன்ல, நாய் செத்தா கூட ஒரு நாய் பக்கத்துல நின்று போக மாட்டேங்குது, ஒரு காக்கா செத்தா 100 காக்கா வந்து நிக்குது. ஆனா உன் தலைவன் உன்னோட நின்னானா சிந்திச்சு பாரு. உன் தலைவனுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்துல போய் என்ன சொல்றான் பாரு, அவெல்லாம் யாரோ 41 பேரு, 41 பேர் எங்களை பார்க்க தான் வந்தா தவெக கட்சிக்காரன் எப்படி சொன்னீங்கன்னு கேட்கிறேன், சொல்றீங்கன்னு கேட்கிறேன். இப்படி விழுந்துடிச்சு ஓடுறவன் தான் உனக்கு தலைவன். அவனை வச்சு அந்த அந்த தருதலையை வச்சுதான் நீ தற்குறியெல்லாம் சேர்ந்து இந்த நாட்டை கெடுக்கணும்னு நினைச்சேன்னா அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. மன்னிக்கணும், வேற வழியே இல்லை. நாங்களும் இந்த இனத்துல பிறந்தோம், ஒரு கேடு கெட்ட ஒரு இனத்துல பிறந்துட்டோம்டான்ட்டு போயிடுறோம். ஏன்னா கரூர் வந்து மிகப்பெரிய அளவீடு. தமிழ் சமூகம், இந்த தமிழினம் எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறது, எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறதுங்கிறதுக்கான கரூர் தான் ஒரு அளவீடு, அளவுகோல். அந்த அளவுகோல் என்ன சொல்லுதுன்னா, கேடுகட்ட சமூகமாக, தற்குறிகள் அதிகமாக கொண்ட சமூகமாக, கேளிக்கைகளுக்கு அடிமைப்பட்ட ஒரு சமூகமாக, திரை கவர்ச்சிக்கு ஆட்பட்ட ஒரு சமூகமாக மாறி நிற்கிறது தமிழினம் என்பதுதான் கரூர் என்கின்ற அளவுகோல் காட்டும் அளவீடு. நன்றி, வணக்கம்.